சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலா நிதயே நமஹ. இன்றோடு பட்டாபிஷேகத்தை அனுபவித்து இந்த புன்னகை ராமாயணம் என்ற 7 மாத காலமாக நாம் அனுபவித்து வந்த தொடரை நிறைவு செய்ய உள்ளோம். அதனால புன்னகை ராமாயணத்தினுடைய பட்டாபிஷேக ஸ்லோகம் யுத்த காண்டத்தின் 37வது ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேதனான ராமபிரான் திருவடிகள்ல இன்று விண்ணப்பம் செய்து இந்த புன்னகை ராமாயண தொடரை, தொடர் பாராயணத்தை, புன்னகை அனுபவத்தை இன்றைய தினம் பூர்த்தி செய்ய உள்ளோம். இந்த புன்னகை அனுபவம் என்பது எப்போதும் நம் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டேதான் இருக்க போகிறது. இந்த தொலைக்காட்சியில இன்றைய தினம் பூர்த்தி பண்ண போறோம். அதனாலதான் இன்றைக்கு காலை அடிய நேரா அடியனுடைய இல்லத்திலேருந்து கிளம்பி கௌரிவாக்கத்துல எழுந்தருளியிருக்கும் அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி, வில்லூர் சுவாமி, அவரை போய் அடியன் சேவிச்சேன். சொல்லுப்பா என்ன விஷயம்னு கேட்டார். சுவாமி, இன்னைக்கு புன்னகை ராமாயணம் பட்டாபிஷேகம் சொல்லி பூர்த்தி பண்ண போறேன்னு. உடனே என்னை பார்த்து கேட்டார், ஏடா புன்னகை ராமாயணம் எங்க அப்பா எழுதினது பட்டாபிஷேகம் சொல்ல போறேங்கிற, என்ன சாதா வேஷ்டியோட வந்திருக்கியேன்னார். இல்ல சுவாமி, கோவில்ல உட்காந்து எடுக்கிறோம், கொஞ்சம் வேர்வை இதெல்லாம் இருக்கும், என்னதான் அவ ஃபேன் எல்லாம் கொடுத்தாலும் கூட முழுசா பட்டு கட்டின்னு சொல்றது கஷ்டம்னு. அப்ப சொன்னார், பரவாயில்ல, ஷூட்ல மத்ததுக்கெல்லாம் பட்டு கட்டிக்கிறியோ இல்லையோ, பட்டாபிஷேகம் ஒரு ஸ்லோகமாவது பட்டு வேஷ்டி கட்டின்னு தான் சொல்லணும்னார். அடியேன் இப்போ கைவசம் ஒன்றும் இல்லையேன்னு. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ராமனுக்கு பட்டாபிஷேகம் சொல்ல போற, நான் உனக்கு பட்டால அபிஷேகம் பண்றேன், பட்டு அபிஷேகம் பண்றேன்னு சொல்லி அவர் அணிந்த ஒரு பட்டு வேஷ்டியை அடியனுக்கு கொடுத்தார். அதுதான் இந்த வேஷ்டி. அது மட்டும் இல்ல, இந்த வேஷ்டிக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எங்க ஊர் எங்கள் குலத்தை வாழ வைக்கும் நரையூர் நம்பி நம்பிக்கை நாச்சியார் எழுந்தருளியிருக்கும் நாச்சியார் கோவில் கும்பகோணம் பக்கத்துல திருநறையூர் திவ்ய தேசம். அந்த திருநறையூர் ஸ்ரீனிவாச பெருமாள் உடுத்து களைந்த பட்டு வேஷ்டி இது. அதனால ஸ்ரீனிவாச பெருமாள் முதல்ல உடுத்து களைந்து, அதுக்கப்புறம் அவர் பிரசாதமாக கருணாகராச்சாரியார் சுவாமி உடுத்து களைந்து, அப்புறம் பெருமாள் பிரசாதம் ஆச்சாரிய பிரசாதம் ரெண்டு சேர்ந்து இப்போது அடியேன் உடுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த பட்டு வேட்டியோடு இந்த பட்டாபிஷேகத்தை பூர்த்தி செய்ய உள்ளோம். அதனால நம்ம அத்தனை பேருக்குமே பெருமாளுடைய அனுகிரகம், தாயாருடைய அனுகிரகம், ஆச்சாரிய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆகையினால பட்டாபிஷேகமாக இதை நாம் இப்போது பூர்த்தி செய்ய உள்ளோம். யுத்த ஸ்பந்தத்தினுடைய 37வது ஸ்லோகம், நிறைவு ஸ்லோகம். வாங்கோ சேவிப்போம். அக்ரே பாதுகையா தயாபியதிகயா பார்ஷ்வேபி பூமி புவா வாயோராத்மபுவா பதாம்புஜயுகீம் சங்கிருஹதா சாதரம் சத்ரம் சாமரயோர் யுகஞ்ச வகதா பிராத்ருத்ரயேணாவிருதா சர்வத்ராபி சுஹ்ருத்கணைஹி துவம் அதனோஹோ கின்வேவமேவ ஸ்மிதம் என்பதுதான் நிறைவு ஸ்லோகம். அப்படியே பட்டாபிஷேகத்தை வர்ணிச்சுட்டார். இதுவரை எவ்வளவோ ராமனுடைய புன்னகை விஷயமா புன்னகைக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம், புன்னகையின் தத்துவம் என்னன்னு பார்த்தோம், பலன் என்னன்னு பார்த்தோம். அதெல்லாம் ஒரு புறம். இப்ப அந்த பட்டாபிஷேக புன்னகையை ஆனந்தமாக அனுபவிக்கிறோம். இந்த ஸ்லோகத்தை பொறுத்தவரை முழுக்க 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 ஒரு அனுபவம். எப்படின்னா, உங்கள் மனத்திரையை திறந்து பாருங்கள். பட்டாபிஷேக காட்சி. அக்ரே பாதுகையா, நேர ராமனுக்கு எதிரே பாதுகா தேவி எழுந்தருளி இருக்காளாம். ஏன்னா இதுவரை அயோத்தி ஆட்சி செஞ்சது யாருன்னா பாதுகை தானே. 14 வருஷம் பாதுகையாள, அதுக்கப்புறம் தானே ராமன் வந்து ஏத்துக்கிறான். அப்போ அக்ரே பாதுகையா, முன்னாடி பாதுகா தேவி எழுந்தருளி இருக்கிறாள். தயாபியதிகையா, ராமனை விட கருணையில் உயர்ந்தவளான அந்த பாதுகா தேவி அவள் எதிரே எழுந்தருளி இருக்க, பார்ஷ்வேபி பூமி புவா, இது பட்டாபிஷேக திருக்கோலம் என்பதாலே ராமனுக்கு இடப்புறத்திலே சிம்மாசனத்தில் சீதாதேவி எழுந்தருளி இருக்க, வாயோர் ஆத்மபுவா பதாம்புஜயுகீம் சங்கிருண்ணதா சாதரம், வாயு புத்திரனாகிய ஹனுமான் அவர் ராமனுடைய திருவடிகளை அப்படியே அன்போடு பக்தியோடு கெட்டியா பிடிச்சிண்டு அந்த திருவடிக்கு எல்லா கைங்கரியமும் செய்து கொண்டு முன்னே ஹனுமான் எழுந்தருளி இருக்கிறார். எதிரே பாதுகை, இடப்புறம் சீத்தை, திருவடி வாரத்தில் திருவடிகளை பிடிச்சிண்டு கைங்கரியம் பண்ணி கொண்டு ஹனுமான். அப்புறம் சத்ரம் சாமரையோர் யுகஞ்ச வகதா பிராத்ருத்ரயேண ஆவிருத்தகா, 3 சகோதரர்கள். அதுல பரதன் என்ன பண்றான், வெண்கொற்ற குடை பிடித்து கொண்டிருக்கிறான். சாமரையோர் யுகம், லக்ஷ்மணனும் சத்ருகணனும் சாமரம் வீசுகிறார்கள். இருபுறம் சாமரத்தை லக்ஷ்மணன் சத்ருகணன் வீச, வெண்கொற்ற குடையை பரதன் பிடித்துக் கொள்கிறான். இந்த நிலையில் சர்வத்ராபி சுகிருத்கணைஹி, சுத்தி பார்த்தா எல்லா அன்பர்களும் சூழ்ந்திருக்கிறார்கள். அது சுக்ரீவன் என்ன, விபீஷணன் என்ன, ஜாம்பவான் என்ன, அங்கதன் என்ன, அத்தனை பேரும் சூழ்ந்திருக்கிறார்கள். கம்பரும் இதே காட்சி தானே பாடினார். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி பற்ற விரை செறி குழலி ஓங்க, வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி என்று இப்படி அன்பர்கள் எல்லோரும் சூழ்ந்திருக்க சர்வத்ராபி சுகிருத் கணைஹி. அப்ப என்ன பண்றார் ஆச்சாரியனாகிய வசிஷ்டர், ராமனுடைய தலையிலே அந்த கிரீடத்தை வைத்து 8 ரிஷிகள் மொத்தம் பட்டாபிஷேகம் பண்ணியிருக்கார் ராமனுக்கு. வசிஷ்டோ வாமதேவச்ச ஜாபாலி ரதகாஷ்யபஹா காத்யாயன சுயஜ்ஞச்ச கௌதமோ விஜயஸ்ததா அபியசிஞ்சன் நரவியாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சகசிராட்சம் வசவோ வாசவம் யதா என்று 8 முனிவர்கள் சூழ்ந்திருந்து சீதாராமர்கள் மீது அந்த வாசனை மிக்க அந்த புனித நீர், எல்லா கடல்களிலிருந்தும் எல்லா புண்ணிய நதிகளிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட அந்த புனித தீர்த்தத்தை சீதாராமர்கள் மீது அவர்கள் அப்படியே வருஷிக்க அந்த ராமனுக்கு, சீதாராமனுக்கு பட்டாபிஷேக வைபவம் என்பது நடைபெற, அந்த பட்டாபிஷேகம் கண்டருளபடியே துவம் அதனோகோ கின்னு ஏவமேவ ஸ்மிதம். அந்த பட்டாபிஷேகம் கண்டருளும் போதே Rama நீ இதே போலத்தானே புன்னகைத்தாய், அந்த பட்டாபிஷேக நேரத்தில் நீ பூத்த புன்னகைத்தான் இப்போது எங்களுக்கும் காட்டிக்கொண்டு வடுவூரில் எழுந்தருளி இருக்கிறாயோ என்று இந்த ஸ்லோகத்தில் கேட்கிறார். அப்படி ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம் அந்த ராமனுக்கான அயோத்தி சாம்ராஜ்யத்துக்கு அவன்தான் சக்கரவர்த்தி, ஏன் சர்வ லோகத்துக்கும் அவன்தான் சக்கரவர்த்தி, குண சாம்ராஜ்யத்துக்கும் அவன்தான் சக்கரவர்த்தி என்பதற்கு அடையாளமாக சக்கரவர்த்தி திருமகனுக்கு இப்படி அவன் புன்னகையோடு விளங்க, புன்னகை ராமனுக்கு, புன்னகை மன்னனான ராமனுக்கு மன்னனாக அந்த பட்டாபிஷேகம் என்பது இனிதே நிறைவடைந்தது. இப்படி பட்டாபிஷேகம் வரை இந்த புன்னகை ராமாயணத்தை நாம அனுபவிச்சிருக்கோம்னா நம்ம எத்தனை பேருக்கு நன்றி சொல்லணும். முதல்ல அந்த வடுவூர் திவ்ய தம்பதி சீதாராமர்கள் அவ அனுகிரகம் பண்ணி இந்த நிகழ்ச்சியை வடுவூரிலேயே தொடங்கி வைத்தார்கள். அதுக்கப்புறம் பல பல திருக்கோவில்கள்ல வந்து இதை அப்படியே ஒரு சீரியஸா தொடரா பேசிக்கொண்டே வந்து சைதாப்பேட்டை ரகுநாதபுரம் பிரசன்ன வெங்கட நரசிம்ம சுவாமி திருக்கோவில்ல பூர்த்தி பண்றோம். அப்ப இதுவரை எத்தனை திருக்கோவில் எம்பெருமான்கள் அனுகிரகம் பண்ணியிருப்பா, அந்த திவ்ய தம்பதியருக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாத்துக்கும் மேல ஆச்சாரிய அனுகிரகம் இதை வழங்கிய ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி, அவருடைய திருக்குமாரர் வில்லூர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி, இந்த மகான்கள்லாம் பண்ண அனுகிரகம் தான் நம்மால் இதை பேச முடிந்தது. அப்ப பெருமாள் அனுகிரகம், ஆச்சாரியன் அனுகிரகம். அதற்கு மேல நேயர்களான நீங்கள்லாம் எவ்வளவு பெரிய பேராதரவு நல்கி உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்னாடி தினந்தோறும் இந்த ஸ்லோகங்களை சேவிச்சு புன்னகையை அனுபவிச்சு ஆனந்தம் தந்தீர்கள். அதுல மட்டும் இல்ல, நேர்லையும் இங்கே பாருங்க, சைதாப்பேட்டையில இவ்வளவு அன்பர்கள் வந்து அமர்ந்து இந்த ஷூட்டிங்கை கூட அத்தனை பேர் வந்து ரசிச்சுட்டு இருக்கா. அப்ப எல்லாம் அந்த Rama பக்தி வந்து மக்களிடம் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை இந்த புன்னகை ராமாயணம் மூலமாகவும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப அந்த மக்கள் கொடுத்த ஆதரவு, அதுக்கு மேல சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்தினர் நம்ம எந்த இடத்துல எந்த நாள் சொல்றோமோ அன்னைக்கு அவர்கள் கரெக்டா அவங்களோட டீமை அனுப்பி அதுலயும் அந்த கேமராமேன்லேருந்து ஆரம்பிச்சு அதுல ஒத்தொத்தரும் வரக்கூடிய அந்த டிரைவர்லேருந்து அவர்கள் தங்களுக்கு தங்குவதிலோ அல்லது வேறு ஒரு விஷயத்திலேயோ அசௌகரியம் இருந்தாலும் அதை எதையும் பொருட்படுத்தாமல் இந்த என் ப்ராடக்ட் நன்னா வரணுங்கிறதுக்காக தன்னலம் இல்லாமல் உழைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த சங்கரா தொலைக்காட்சி டீம் அதுல எவ்வளவு பேர் உழைச்சிருக்காங்க, அந்த உழைத்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆச்சாரியன்லேருந்து ஆரம்பிச்சு தொலைக்காட்சி நிர்வாகத்திலேருந்து நேயர்கள் வரை பல பேர் சேர்ந்து செய்த அந்த உதவி, அந்த ஒரு ஆதரவு, அதனால்தான் இந்த நிகழ்ச்சி இனிதே நிறைவடையும்படியாக ஆனது. இது இல்லாம கூட இதே புன்னகை ராமாயண அந்த புத்தகம் நீங்க வாங்கி பார்த்தேன்னா வடுவூர்ல ஸ்ரீ உவே கோவிந்தன் சுவாமியை நீங்கள் தொடர்பு கொண்டால் இந்த புன்னகை ராமாயணம் புத்தகமாகவே கிடைக்கும். அதுல பார்த்தால் இன்னும் ராமனுடைய புன்னகையை வர்ணித்து பல ஸ்லோகங்கள்லாம் வில்லூர் சுவாமி எழுதியிருக்கார். அதெல்லாம் மிசலேனியஸ், அதாவது பிரகீர்ண ஸ்பந்தம் அப்படின்னு மிசலேனியஸ் ஸ்லோகங்கள்னு தனியா இருக்கு. ஆனா புன்னகை ராமாயணம் சரித்திரம் என்பது இந்த பட்டாபிஷேகத்தோடு பூர்த்தியாருது. நாமும் மங்களகரமா இந்த பட்டாபிஷேகத்துல பூர்த்தி பண்ணணுங்கிறதுனாலதான் யுத்த ஸ்பந்தத்தின் நிறைவு ஸ்லோகம் 37வது ஸ்லோகமான இந்த ஸ்லோகத்தை அனுபவிச்சு பூர்த்தி பண்றோம். அந்த அர்த்தத்தை அப்படியே உள்ளத்தில் கொள்ளுங்கள், ராமனை தியானித்துக் கொள்ளுங்கள். இந்த ராமன் எப்போதும் நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளி இருந்து, இதே பட்டாபிராமனாக, ராஜா ராமனாக, சீதாராமனாக எழுந்தருளி இருந்து நம்ம எல்லோருக்கும் ஆனந்தம் தரக்கூடிய ஆனந்த ராமனாக, குண சாம்ராஜ்யத்தின் ராஜாவாகிய அந்த ராஜா ராமனாக நமக்கு எல்லா அனுகிரகமும் பண்ண போறான். அவன் எப்போதும் நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் இதே போல சிம்மாசனத்தில் சீதையோடு வீற்றிருக்க வேண்டும்னு பிரார்த்திச்சு இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம், அர்த்தத்தையும் தியானிப்போம். ராமனுக்கு எதிரே பாதுகை, ராமனை விட கருணை மிகுந்த அந்த பாதுகை. ராமனுக்கு இடப்புறத்திலே சீதை, திருவடி வாரத்திலே திருவடியை ஆசையோடு பிடிச்சு கைங்கரியம் பண்ற ஹனுமான். இந்த பக்கம் பரதன் வெண்கொற்ற குடை பிடிக்கிறான். லக்ஷ்மணன் சத்ருகணன் இருபுறத்திலும் சாமரம் வீசுகிறார்கள். அன்பர்களாகிய சுக்ரீவன், விபீஷணன், அங்கதன், ஜாம்பவான் உள்ளிட்டோர் புடைசூழ்ந்திருக்கிறார்கள். வசிஷ்டர் உள்ளிட்ட ஆச்சாரியர்கள் அப்படியே தீர்த்தத்தை பொழிகிறார்கள். வசிஷ்டர் தலையிலே கிரீடம் பதிக்க பட்டாபிஷேகம் கண்டருளும் போது நம் அத்தனை பேரையும் பார்த்து சிரிக்கிறான் ராமன். அக்ரே பாதுகையா தயாபியதிகயா பார்ஷ்வேபி பூமி புவா வாயோராத்ம புவா பதாம்புஜயுகீம் சங்கிருஹதா சாதரம் சத்ரம் சாமரையோர் யுகஞ்ச வகதா பிராத்ருத்ரயேண ஆவிருத்தா சர்வத்ராபி சுஹிருத்கணைஹி துவம் அதனோஹோ கின்னுவேவம் ஏவ ஸ்மிதம் என்ற ஸ்லோகத்தோடு இந்த புன்னகை ராமாயணத்தின் ராமாயண சரித்திர பகுதி என்பது பூர்த்தியாகிறது. நம்முடைய புன்னகை ராமாயண தொடரும் இனிதே பூர்த்தியாகிறது. இவ்வளவு நாள் பேராதரவு அளித்த உங்களுக்கு மீண்டும் அடியனுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த புன்னகை ராமாயணத்தின் நாயகனான ராமபிரானுக்கும் பல்லாண்டு பாடி, இதை அருளிய வில்லூர் சுவாமிக்கும் பல்லாண்டு பாடி மீண்டும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாத்தியாய கமலாநிதய நமஹ.